பொள்ளாச்சி என்னும் அழகிய பண்ணையில் பியூரிட்டியின் கதை ஆரம்பிக்கிறது. இந்த பண்ணையில் உள்ள ஒவ்வொன்றும் இங்கேயே உள்ள நேட்டிவ் ரகமாக இருக்கும். கவனமாக வளர்க்கப்பட்டு இயற்கையாக பழைத்தது. இதிலிருந்துதான் உங்கள் சமையலறையின் ஹீரோவாக இருக்கும் எண்ணெய் தயாராகின்றது. நமது அறுவடை தொழிலாளர்கள் பழுத்த தேங்காய் மட்டுமே திரட்டுகிறார்கள். நீளம் ஓடம்புகளால் வெட்டியன்மாக ஒவ்வொரு தேங்காய் பசுமையானதாக, ஊட்டச்சத்துக்கள் நிறைந்ததாக, விறுவிறுப்பான சுவையுடன் இருக்கத்தான் வேண்டும். எனக்கே கட்டுப்பாடாக முடியவில்லை. நான் எனது தேநீராச்சில ஒரு பசுமையான தேங்காய் நீரை மீனும் சுவைக்க வேண்டியுள்ளது. இனிப்பு, வெப்பமண்டல மற்றும் இயற்கையானது. இது மீதான தரத்தை நான் ஒவ்வொரு நாளும் சோதிக்க முடியும். புதியதாக அறுவடை செய்யப்பட்ட தேங்காய் நேராகத்திற்கு உலர்த்தும் மேடைக்கு செல்லும். சல்பர் இல்லை, ரசாயனங்கள் இல்லை, வெறும் சூரிய ஒளி, காற்று மற்றும் பொறுமை. நாங்கள் 6 முதல் 8 ஆண்டுகளில் பழம் தரும் கிண்டு அதிகபட்ச வலிமை படைத்த மற்றும் நோய் எதிர்ப்பு திறன் கொண்ட உயரமான தேங்காய் மரங்களை மட்டுமே பயன்படுத்துகிறோம். இருக்கின்றன. டார்ஃப் மரங்கள் விரைவாக வளரும், ஆனால் தரம் குறைகிறது மற்றும் கண்டுபிடிப்பு முயற்சிகளில் தர தலையீடு அனுமதிக்கப்பட மாட்டாது. அடுத்தபடி தேவை நீக்கமாகும். எங்கு திறந்த அணியினர் ஒவ்வொரு தேங்காயின் உரை துல்லியத்துடன் நீக்குகிறார்கள். சுத்தமான நாரில்லா தேங்காய் அடுத்த கட்டத்திற்கு தயாராக உள்ளது. பின்னர் உப்பு நீக்கிய தேங்காய்கள் சுற்றுச்சூழலுக்கேற்ப ஜூட் பைகளில் செல்கின்றன. 0 பிளாஸ்டிக். பட் இப்போது நம் மைக்ரோ ப்ராசஸிங் யூனிட் வரை செல்வோம். மைக்ரோ யூனிட்டுகளில் முதல் கொகோனட் டீஷல் செய்யப்படுகிறது. அதன் பிறகு இயற்கையாகவே வெயிலில் உலர்க்கப்படுகிறது. 2 நாட்கள் ஆகட்டும் அல்லது 4, எப்போதும் சர்பர் அல்லது செயற்கை சூடு பயன்படுத்துவது கிடையாது. செய்கிறோம். ஏன்னா ஊட்டச்சத்துக்களை பாதுகாக்கணும். செயலி அதிக நேரம் எடுத்துக்கொண்டாலும் சரி. உலர்ந்த பின் தேங்காய் நேராக கொலுவிற்கு செல்கின்றன. இவை சுத்தமான தேங்காய்கள். இவை எங்கள் கண்ணியில் செல்கின்றன. I was the web release ID written police Odin dispi ontia scores podium piper Chapter deep to bale TT at the seat gates 5 வேகத்தில் இதனால் வெப்பநிலை எப்போதும் 40 டிகிரி செல்சியஸுக்கு மேல் செல்லாது. அதிக வெப்பம் என்றால் ஊட்டச்சத்துக்களை இழப்பதற்கு சமம். ஆனால் இன்வேஷனில் அப்படி நடக்கவில்லை. ஒவ்வொரு குத்தகையையும் நெய்யான முறையில் கோலுவில் சேர்த்து குறைந்தபட்சமாய் எண்ணெய் எடுக்கும் வரை மற்றும் எந்த விதத்தின் கழிவு இல்லாமல் செய்கின்றோம். மற்றும் இது என்னோட கேள்வி என்னவென்றால், இதுதான் உண்மையான கோல்ட் பிரஸ் நசுக்கும் சத்தம். இயற்கையும் பாரம்பரியமும் ஒருங்கிணையும் சரியான ஓசை. முழு செயல்முறையிலும் வெப்பநிலை கண்காணிக்கப்படுகிறது. 40 டிகிரி செல்சியஸ்க்கு மேல் எப்போதும் செல்லாது. இந்த எண்ணெய் வெப்பத்தால் அல்ல, அன்பாலும் கவனத்தாலும் தயாரிக்கப்படுகிறது. அதற்கு பிறகு எண்ணெய் நுட்பமான ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் சல்லி மூலம் வடிகட்டப்படுகிறது. தானாக ஸ்டெரிலாக வேண்டும். எந்த ரசாயன சுத்திகரிப்பு அல்லது கனரக இயந்திர வடிகட்டி இல்லை. வெறும் உண்மையான மற்றும் தூய எண்ணெய். எண்ணெய் பின்னர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தொட்டிகளில் சேமிக்கப்படுகிறது. விஞ்ஞான ஆய்வு மற்றும் பாட்டிலில் நிரப்புவதற்கான தயாராகும் வரை. ஒவ்வொரு பாட்டிலிலும் விவசாயத்தில் நாம் கொடுத்த வாக்குறுதியின் அதே தரம்.
நோவ் கேட்டுனாங்க எண்ணெய் பால்தீவு நாட்டு மேசைக்கு அல்பே அழுத்தி மூலம் நறுமணம் நிறைந்த சுத்த அடிசங்கிலியேட் தீஸ்பட்ட உடம்பு.